அதெல்லாம் கல்யாணமா? ஏமாற்றி செய்த கல்யாணம் தானே. எவன் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். வெட்டாம விட போறதில்லை. முதலில் இந்த தாலியை கலட்டி எரி. முதலில் கெஞ்சினவர் பிறகு மிரட்ட ஆரம்பித்தார். அப்பா, நீங்க செய்வது சரியில்லை. இப்படி செய்ய உங்களுக்கே அசிங்கமா இல்ல? எதுக்கப்பா உங்களுக்கு மாமா குடும்பம் மீது இத்தனை வன்மம்? நீங்க தேவையில்லாத பகையை வளர்த்துறீங்க. அம்மாவை பிரிந்தது போல் என்னை அங்க இருந்து பிரிக்கணும்னு நினைக்காதீங்க. ஒரு போதும் நடக்காது. என் உயிரே போனாலும் நீங்க சொல்வதற்கு ஒத்துக்கொள்ள மாட்டேன். இதற்குந்தான் என் திட்டம் போட்டு வரவழைத்தாயா அண்ணா? அவர் பேசுவதை கேட்கவே அருவருப்பா இருக்கு. உனக்காக நான் கேட்டவுடன் தயங்காமல் அனுப்புனாங்களே, அதுக்கு இவர் செய்யும் வேலையை பாரு. உன் மீது நம்பிக்கை வைத்து தானே அனுப்புனாங்க. ஒருத்திக்கு எத்தனை தடவை தான் கல்யாணம் நடக்கும்? இவர் சொல்வதை செய்வதற்கு செத்து போயிடலாம். விஷம் இருந்தா கொடு. இவள் திமிர அடக்கியே தீரணும். பிரகாஷ் கோப வெறியில் அவளுக்கு பரிந்து கொண்டு பேசாதே. விஷம் கொடுக்க மாட்டேன்னு நினைத்தாயா? சந்தோஷமா கொடுக்கிறேன். என் மகளாவே செத்துப்போ. என்னை மீறி போன என்ன செய்வன்னு எனக்கு தெரியாது. முதலில் அந்த ஆதவனுக்கு குழி தோன்ற என்று மிரட்ட அவள் சவால் போல முடிந்தால் மோதி ஜெயித்து காட்டுங்க, அப்புறம் நீங்க சொல்லும்படி கேட்கிறேன். அழுத்தமாக என்ன சொன்னாலும். இவளை அடக்கவே ஆதவனை ஜெயிக்கணும். பிரகாஷுக்கு வெறியே வந்தது. நிவேதா மீதுள்ள கோபத்தில் உன் கழுத்திலிருந்து இந்த தாலியை இறக்கி காட்டுறேன். உன் கையாலேயே அதை கலட்ட வைக்கிறேன். அப்படி இல்லை நான் பிரகாஷ் இல்லை. ஆதவன் கண்டிப்பா அவள் தந்தையை தோற்கடித்து ஜெயிப்பான். அவளுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை. கண்களிலே சவாலாக முடித்தாள். முயற்சி செய்யுங்க சொல்லாமல் சொல்லி கிளம்பினாள். அவள் அண்ணன் பிரபு தந்தையை மிரட்டி நிவேதாவை திருப்பி அனுப்பினான். ஆதவன் தூங்கி இருக்கணும்னு வேண்டிக் கொண்டு பயத்துடனே அறைக்குள் நுழைய, நான் அத்தனை சொல்லியும் உன் வீட்டு மனிதர்கள் தான் உனக்கு முக்கியமா போனார்கள். அப்புறம் குழந்தைகள் என்று எதற்கு இப்படி நடிப்பு நாடகம்? கஷ்டப்பட்டு உன்னை யாரும் இங்க இருக்க சொல்லவில்லை. உங்க அப்பனை பார்த்ததும் மனம் மாறிவிட்டதா? உங்க அத்தை கண்ணீர் வடித்தவுடன் அவசரப்பட்டு எனக்கு கழுத்தை நீட்டணுமா? ராமியே கல்யாணம் செய்திருக்கலாமோன்னு வருத்தம் கொண்டாயா? இது எல்லாம் நிலைக்காதுன்னு எனக்கு அப்பவே தெரியும். இப்ப எதுக்கு வந்தாய்? என்னிடம் சொல்லி கொண்டு போக வந்தாயா? போ, அவங்க கூடவே இரு. எங்களுக்கு நீ வேண்டாம். அவனையே கல்யாணம் செய்துக்கோ. இனிமேலும் உன் நடிப்பை நம்பி ஏமாற நான் தயாரா இல்ல. நான் கட்டின தாலியை கழட்டி கொடுத்துட்டு கிளம்பு. என் வாழ்க்கையை விட்டு போய்விடு நிரந்தரமா என்று கோபத்தில் வார்த்தை விடவே நிவேதா அதிர்ச்சியில் உறைந்து நின்றாள். என்னை பேச இவனுக்கு எப்படி மனசு வந்தது? இந்த தாலிக்காக தானே எங்க அப்பாவிடம் போராடி கொண்டு வந்தேன். யாரை பற்றியும் நினைக்காமல் இவனுக்காக, இவன் குழந்தைக்காக என் வாழ்க்கை இருப்பது இவனுக்கு புரியவில்லையா?
எங்க அப்பா மிரட்டியும் விழாவில் பல பேர் பல விதமா பேச அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் என் ஆதவனும் குழந்தைகளும் மட்டுமே எனக்கு போதும்னு வந்தேனே, அதற்கு இந்த பேச்சு அவசியம்தான். அவன் பேசியதை கேட்க மனபாரமானது. அவள் கால்களை அசைக்க கூட முடியவில்லை. எங்கே விழுந்து விடுவாளோன்னு பயந்து கட்டிலை பிடித்து கொண்டாள். அவள் கண்கள் கலங்கி முகம் மாறிய பிறகுதான் அவன் என்ன சொன்னான்னு யோசித்தான். ஐயோ, இப்போ கொஞ்ச நாளாதான் எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா இருப்பதாக நினைத்தேனே, அதிக உரிமை எடுத்து பேசி நானே கெடுத்து கொண்டேனே என்று வருத்தம் அடைந்தான். நிவி, நான் என் நிலையை யோசி. அவன் சொல்ல வருவதை கேட்காமல் வெளியேறினான். அதற்கு பிறகு அவனை திரும்பி கூட பார்க்கவில்லை. அவன் பேசிய பேச்சை நினைக்க நிவேதாக்கு ஆத்திரமே அடங்கவில்லை. உள்ளுக்குள் கோப எரிமலை சீறிக்கொண்டு இருந்தது. ரோஜாக்காக தான் இந்த வாழ்க்கை என்று அவளை அவள் சமாதானம் செய்து கொண்டாலும் அவளால் அவன் சொன்னதை ஜீரணிக்கவே முடியவில்லை. குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் போது நிவேதா ஆதவனுடன் பயணம் செய்ய, நிவி பிளீஸ் என்னை மன்னிச்சிடு, குட்டீஸ் நீங்களாவது உங்க அம்மாவை என்னிடம் பேச சொல்லுங்க, அப்பா பாவம் தானே, அம்மாவை காணோன்னு வருந்தி தவிப்பில் அப்படி பேசிவிட்டேன்னு கெஞ்ச அவளிடம் இருந்து பதிலே இல்லை. நிவி என்னை புரிஞ்சுக்கோ. அவள் கையை தொட இன்னொரு முறை தொட்டிங்க மிரட்டி குழந்தைகளுக்கு பால் கலக்க வைத்து இருக்கும் கொதிக்கும் சுடிநீரை கையில் ஊற்றிக்கொண்டாள். இதை எதிர்பார்க்காத ஆதவன் பதறி துடித்து விட்டான். அறிவு கெட்டவளே, ஏண்டி என்னை படுத்துற ராட்சசி? நீங்க என்ன பேசுனதை விட வலி குறைவாதான் இருக்கு. இனிமேல் இது போல நடந்து கொண்டீங்க என்றால் தண்டனை அதிகமா கொடுத்து கொள்வேன். அதுதான் உங்களுக்கு வேண்டும் என்றால் தாராளமாக தொடலாம் என்று அவள் அவன் கையை பிடிக்க தீப்பட்டது போல கைகளை விலக்கினான். அதற்கு பிறகு அவளை திரும்பி கூட பார்க்கவில்லை. குலதெய்வ கோயிலுக்கு குடும்பமாக சென்ற போது நிவேதா கடத்தப்பட்டாள். முதலில் யாருக்கும் அது தெரியவில்லை. குழந்தைகள் அழுகவே அவளை தேடினார்கள். ஆதவன் ஆண்கள் கூட்டத்தில் இருந்தால் அவனும் கவனிக்கவில்லை. காலையில் வண்டியில் நிவேதா செய்த வேலையை எண்ணி வருந்தி கொண்டு இருந்தான். அவள் கோபம் அவனை அச்சுறுத்தியது. நிவேதா காணோம் என்று அவனால் நம்ப முடியவில்லை. அங்கேதான் இருப்பான்னு நம்பினான். அவன் மேல் கோபம் கொண்டு ஏதாவது முட்டாள்தனமா என்று நினைக்க பயம் பிடிக்க தொடங்கியது. செல்போன் எண்ணுக்கு அழைக்க அங்கேயே இருந்தது. ஆளும் ஒரு புறம் தேடினார்கள். இத்தனை ஆட்கள் இருக்க எங்கே போனா? எப்படி? தேவி கடைசியா கோவில் மண்டபத்தில் பார்த்ததாக தெரிவித்தாள். கோவிலுக்கு வந்திருந்தவர்கள் யாரோ பெண்ணிடம் பேசிக்கொண்டு இருப்பதாக கூறினார்கள். இது பிரகாஷ் வள்ளி கீதா வேலையா இருக்குமோ? பட்டம்மாக்கு சந்தேகம். ஆதவனும் அதையே தான் எண்ணினான்.
ரெண்டு நாள் முன்பு தாமதமாக வந்தா அப்படி கோவப்பட்டு பேசினாயே, இப்பொழுது எங்க இருக்கா என்று தெரியாமல் தொலைத்து விட்டு நிற்கிறாயே, இப்போ என்ன செய்ய போற என்று மனசாட்சி கேலி செய்தது. உடனே அவன் நண்பன் டிடெக்டிவ் வருணனை அழைத்தான். அவன் மதுரையில் இருந்ததால் உடனே விரைந்தான். அவர்கள் ஊர் என்பதால் நிவேதாவை தேட நாலா பக்கமும் ஆள் அனுப்பினார்கள். யார் அந்த பெண்? குழப்பம். கீதாவும் வள்ளியும் ஊரில் தான் இருக்காங்க. பிரகாஷை கண்காணிக்க அவர் செயலில் மாற்றம் எதுவும் இல்லை. ஆதவன் பிரபுவை அழைக்க அன்று அவன் வீட்டில் பிரகாஷ் செய்ததை கூற மேலும் வருந்தினான். நான் தான் முக்கியம் என்று வந்தவளை வார்த்தையால் குத்தி கிழித்து காயப்படுத்தி விட்டேனே, என்னை மன்னிப்பாயா கண்மணி? மாலையாகியும் அவளை கண்டுபிடிக்க முடியவில்லை. பாவம் நிவி, என்னை கல்யாணம் செய்ததிலிருந்து நிம்மதியாகவே இல்லை. ஏண்டி இப்படி படுத்துற? கண்முன்னே வந்துவிடு நிதிமா, பிளீஸ். நீ வருந்தும்படி எதையும் செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிடு மனதுக்குள் பேசிக்கொண்டு இருந்தான். அடுத்து என்ன செய்ய என்று யோசிக்க முடியாமல் திணறினான். அரிசி ஆலையில் உள்ளே ஒரு ஸ்டோர் ரூமில் கைகளை கட்டியபடி நிவேதா மயக்கமாக இருந்தாள். வெளியே யாரோ பேசும் குரல் கேட்டு கண் விழித்தாள். நான் எங்க இருக்கிறேன்? ஐயோ குட்டீஸ் என்ன தேடுவாங்களே. மாதவாத்தான் இன்னுமா மயக்கம்? அவளை கொன்றால்தான் என் வெறி அடங்கும். அந்த வீராசாமி குடும்பத்துக்கே பாடம் நடத்துறேன். மயக்க நிலையில் இருந்த நிவிக்கு பெண் குரல் தெளிவில்லாமல் கேட்டது. தெரிந்த குரல் போல இருக்குதே, யார் குரல்? அத்தை குரலா? அவர்களிடம் தானே பேசிக் கொண்டிருந்தேன். மீண்டும் மயக்கம் வர மயங்கினால் தப்பிக்க முடியாது. எனக்கு ஒன்றும் இல்ல, முதலில் இங்கிருந்து வெளியேறணும். எப்படி? சுற்றியும் ஆராய்ந்தாள். தாத்தா நாச்சியப்பனிடம் பண்ணையாட்கள் பக்கத்து ஊர் வேலுமணி ரைஸ் மில் பக்கத்தில் சின்ன அம்மணி போல யாரையோ தூக்கிட்டு போனதா பச்சை சொன்னான். அவனுக்கும் சரியா தெரியலையேங்களா. கோவிலில் பூக்காரி பார்த்த அதே வண்டி அவர்கள் தென்னந்தோப்பில் அருகில் நிற்கிதாம். அந்த வண்டி நம்ம கோவிந்தசாமி மகன் கார்த்திக் கூடியதாயா? ராமசாமி மகன் சரவணன் கோபமாக, அந்த கார்த்தி அவன் நிலத்தை விற்க விடவில்லைன்னு பொறாமையில ஏதோ செய்திருக்கணும். ராம்கியோட சித்தப்பா மகன் தான் கார்த்தி. ராம்கி அப்பா ரைஸ் மில் என்றால் இதிலே நிவேதா அப்பா பிரகாஷ், ராம்கி குடும்பம் கூட சம்பந்தப்பட்டு இருக்கலாம் சித்தப்பா. ராம்கி தந்தை வேலுமணி என்றாலே அந்த ஊரில் இருப்பவர்கள் பயம்தான். அராஜகத்துக்கு பெயர் போனவர். ஆதவன் அவன் அப்பாவிடம் உடனே அங்கு போகலாம். என் நிவேதாவை என்ன செய்தார்களோ? எனக்கு அவ வேணும். என்ன நிலையில் இருக்கான்னு தெரியலையே, பயமா இருக்கு அப்பா. நான் அப்பவே சொன்னனே வருண், நீ தான் இருக்காதுன்னு சொன்னாய்.
ஊருக்குள் எடுத்தோம் கவுத்தோம்னு எதையும் செய்ய முடியாது ஆதவா. கொஞ்சம் பொறுமையா இரு. இவனுங்க பேச்ச கேட்டு போய் வீணா சண்டை வேணாம். இவங்க சொல்வது போல நிவேதா அங்க இல்லை என்றால் வெட்டு குத்துன்னு தான் நடக்கும். முதலில் நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன். நீ அமைதியா இரு. வீராசாமி அடக்க, உங்க பேச்ச என்னால கேட்க முடியாது. ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சு. என்ன வேண்டும் என்றாலும் நடக்கட்டும். எனக்கு எனக்கு பொண்டாட்டி வேண்டும். நான் இப்பவே போறேன் என்று ஆதவன் அவர் பதிலை கேட்காமல் உடனே கிளம்பினான். மயக்கத்தில் நிவேதா தண்ணீர் தண்ணீர். ராம்கி அன்னை கனகா அவள் அத்தை நிவேதா தலைமுடியை பிடித்து உலுக்கியபடி, என் பையனுக்கு தண்ணி காட்டிட்டு உனக்கு தண்ணியா வேண்டும்? எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? பத்திரிகை அடிச்சு ஊரெல்லாம் கொடுத்த பிறகு நீ அந்த வீராசாமி மகனை கல்யாணம் செய்து கொள்வாய். நாங்க சரின்னு சொல்லிட்டு பேசாம விரல் சூப்பிக்கிட்டு போகணுமாடி? உனக்கு எத்தனை திமிரு இருந்தா என் மகனை வேண்டான்னு சொல்லியிருப்ப. ரெண்டு குழந்தைக்கு தகப்பமான அவனை கட்டிக்க இனிக்கும் என் பையன் உனக்கு கசக்குறானா? அவனை விட என் மகன் எதுல குறைஞ்சான்? எதுக்கு அவன் பின்னாடி போன? எனக்கு எங்க முகத்துல கரிய பூசவா சொல்லு? சித்தி கறி இல்ல சாணியை அடித்திருக்கா. போயும் போயும் அந்த ஆதவன் தான் இவளுக்கு கிடைத்தானா என்று கார்த்திக் பேச, நிவேதா இவன் யாரு? எதற்கு சம்பந்தம் இல்லாம உசுப்பத்தி விடுறான்? அத்தை நீங்க நினைப்பது போல எல்லாம் இல்ல. மாமா வீட்டில் எல்லோரும் நல்லவங்க நிவேதா சொல்ல கனகா கோப வெறியில் கன்னத்தில் அறைந்தான். வலி தாங்க முடியாமல், அத்தை பிளீஸ், ராம்கி தான் கல்யாணம் வேண்டான்னு சொன்னான். அவனா சொல்லவில்லை, நீங்க தான் அப்படி சொல்ல வைத்திருக்கீங்க. உன் அத்தைக்காரி புத்தி தானே உனக்கு வரும். அவ எப்ப எங்களை எல்லாம் மதித்திருக்கா நீ மதிக்க? நீயும் உன் ஆத்தாளும் பேசியே என் மகனை என்னிடம் இருந்து பிரிச்சுட்டீங்க. என் தம்பி உங்க அப்பாவிடம் அவ குடும்பத்திடம் அசிங்கப்பட்டான் என்றால் இப்ப நீ எங்களை அவமானப்படுத்தி இருக்கிறாய். உன்னை சும்மா விட போவதில்லை. அந்த வீராசாமி குடும்பம் என் தம்பி பகையாளி என்றால் எங்களுக்கும் பகையாளிதான். உன்னை எப்படியெல்லாம் வளர்த்தேன். உங்க அம்மா சாகும் போதே அவசரமா உன் கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்தேன். ஏதோ சொல்லி தடுத்து விட்டாய். ரெஜிஸ்டர் திருமணமாவது செய்திடலான்னு பார்த்தா வேண்டுமென்று கார் கதவில் கையை நசுக்கி திருமணத்தை நிறுத்தி விட்டாய். உன்னுடைய திட்டம் எனக்கு அப்பவே புரிந்து விட்டது. என் தம்பி சொன்னான் என்று பொறுமையா இருந்தது தப்பா போச்சு. அப்பவே தூக்கிட்டு வந்து தாலியை கட்டி இருக்கணும். எங்களை முட்டாளுன்னு நினைத்து தானே இப்படியெல்லாம் செய்தாய். கொத்தாக முடியை பிடித்து உலுக்கி டேபிளில் மோதினாள். கூர்முனை இடித்து ரத்தம் கசிந்தது. உன்னை இங்கிருந்து உயிரோடு அனுப்புவதா இல்ல. ஊரில் எங்களுக்கு என்று மான மரியாதை இருந்தது. வேலுமணி என்றாலே ஊரே நடுங்கும்.
அப்படிப்பட்ட என்னையே ஏமாத்துறியா? நீ செய்த காரியம் ஊரில் தலை காட்ட முடியவில்லை என்று தந்தை வேலுமணி எரியும் விறகை அவள் அருகில் எடுத்து வந்தார். டே கார்த்தி, அந்த மண்ணெண்ணையை எடுத்து ஊத்துடா, இப்படியே கொளுத்திடுறேன். இவ இருந்த அடையாளமே இருக்கக்கூடாது. அந்த நாச்சியப்ப மொத்த குடும்பமும் கதறணும். அவர்கள் கதறி துடிப்பதை பார்த்து சந்தோஷம் அடையணும். தன்மான பிரச்சனைடா. நிவேதா கெஞ்சுவதை அவர்கள் கொஞ்சம் கூட காதில் கொடுத்து கேட்கவில்லை. ஐயோ, இனி தப்பவே முடியாதா? நிவேதா கண் மூட கண்ணுக்குள் சிரிக்கும் கவினும் கவினியும் தான் தோன்றினார்கள். இனி அவர்களை பார்க்கவே முடியாதா? எல்லாம் முடிந்து என்று பயம் கொண்டாள். ரோஜா, உனக்கு கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியவில்லையே, ஆதவனிடம் என் காதலை சொல்லாமல் போகிறேனே என்று வருந்தினாள். வெளியே வண்டி ஆட்கள் சத்தம் வரவே அவளை உள்ளே இருக்கும் ரகசிய அறைக்குள் பூட்டிவிட்டார்கள். நிவேதா அங்கு இல்லவே இல்லை. என் மருமகளுக்கு என்ன ஆச்சு? ரெண்டு நாள் முன்பு கூட வளகாப்புல பட்டாம்பூச்சி போல வழியே வந்தாளே, நீங்க தானே ஏதோ செய்துட்டீங்க. உயிரோடு இருக்காளா இல்ல கொன்று புதைத்து விட்டார்களா என்று அவள் அத்தை கனகம் நீலி கண்ணீர் வடித்து நாடகம் ஆடினாள். அவள் நடிப்பை பார்த்து வீராசாமி உண்மையோ என்று கூட நம்பினார். வேலுமணி என்னை எப்படி சந்தேகிக்கலாம்? ஆட்களை கூட்டி அருவாளை தூக்கிவிட்டார். அங்கு எங்கு தேடியும் அவள் சிக்கவில்லை. ஆதவன் உள்ளுணர்வு அவள் அங்குதான் இருக்கா என்று சொல்லியது. ஏதாவது தடயம் கொடு கண்மணி, பிளீஸ், நீ இங்கதான் இருக்கன்னு தெரியும் என்று கண்ணில் வலியுடன் தேடவே இரண்டு இதயம் இணைந்தது. ஒரு மோதிரம் நாற்காலி அடியில் இருந்தது. அதை பார்த்து சந்தேகம் கொண்டு அவன் தந்தையிடம் கூறவே வேலுமணியை அடித்து துவைத்து விட்டார். உடனே நிவேதாவை கண்டுபிடித்து விட்டார்கள். கன்னத்தில் கை தடயம், நெற்றியில் உதிரம் வடிய அவளை பார்க்க ஆதவனுக்கு உயிர் போகும் வழி. ராம்கியை கல்யாணம் செய்து கொள்வதாக கூறி பத்திரிகை அடித்து சத்திரம் பேசி முடித்து இன்னும் ஒரு மாதம் என்று கல்யாணம் இருக்கும் வேளையில் நிவேதா ஆதவனை கல்யாணம் செய்ய அவள் அத்தை குடும்பத்தாரால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை. ஊரில் தலை காட்ட முடியவில்லை. அசிங்கப்பட்டனர். ஊருக்குள் வீராசாமி குடும்பத்தை தெய்வமாக, இவர்கள் குடும்பத்தை ரவுடி குடும்பம்னு பேச மேலும் வெறியில் அலைந்தார்கள். வீராசாமி குடும்பம் மற்றும் நிவேதாவை பழிவாங்க சரியான சந்தர்ப்பத்தை தேடிக்கொண்டு இருந்தார்கள். பெங்களூரில் அவளை ஒன்றும் செய்ய முடியாது என்று யோசித்து வளைகாப்பில் நிவேதாவா அவர்களிடம் பிரியமா பேசவே உடனே திட்டம் தீட்டினார்கள். உடனே கடத்தினால் கூட சந்தேகம் வரும் என்று குடும்பத்துடன் கோவிலுக்கு போகும்போது திட்டம் போட்டார்கள். கோவிந்தசாமி மகன் கார்த்தியும் இதில் உடந்தை. அவர்கள் ஊர் என்றால் எளிதாக முடியும்னு கணக்கு.
நிவேதாவுக்கு அவள் பிரியமான அத்தை இப்படி செய்ததை கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. வளைகாப்பில் கூட மருமகளேன்னு பிரியமா பேசினார்களே, இங்கு நடந்ததை ராம்கி கேட்டால் எத்தனை வேதனைப்படுவான் என்று அவனுக்காக வருந்தினான். நடக்க கூட சக்தி இல்லாத நிவேதாவை ஆதவன் தூக்கி கொண்டான். அவள் முறைக்க முயல அவள் காதருகே, நீ உனக்கு என்ன தண்டனை கொடுத்து கொள்கிறாயோ அதை விட ஒரு படி மேலே எனக்கு நானே தண்டனை கொடுத்து கொள்வேன் என்று அவளுக்கு மட்டும் கேட்கும்படி முணுமுணுத்தான். அந்த குரலே அமைதியானாள். வீட்டில் நிவேதாவை பார்த்த பிறகுதான் எல்லோரும் நிம்மதியானது. பட்டம்மா மகனிடம், ஏண்டா உனக்கே காயம் ஆறல, நீ ஏன் தூக்கி கொண்டு, என் பொண்டாட்டிய நான் தூக்குவேன் என்று கட்டிலில் கிடத்தினான். அவள் துணி பட்டவுடன் வலியால் முணங்க அப்பொழுதுதான் அவன் உள்ளங்கையில் தீக்காயத்தை பார்த்தாள். பொங்கல் வைத்தது நாங்க, இவனுக்கு எப்படி தீக்காயம் பட்டுச்சோ, நேரமே சரியில்லை என்று பட்டம்மா புலம்ப நிவேதாவுக்கு எல்லாம் விளங்கியது. நான் என்ன வருத்தி கொண்டால் இவன் இப்படி செய்தானா? பேத்தி இருக்கும் நிலையில் இப்போதைக்கு பெங்களூருக்கு வேண்டாம் என்று பாட்டி அவளை அங்கேயே இருத்தி விட்டாள். நிவேதா அவனிடம் ஒரு வார்த்தை கூட பேச முயற்சிக்கவே இல்லை. அதுவே அவனுக்கு வருத்தமாக இருந்தது. அவளையும் குழந்தைகளையும் அங்கு விட்டு செல்ல ஆதவனுக்கு மனமே இல்லை. நிவேதாவை காணாமல் ஆதவன் துடித்து போனதை பட்டு கயல் தேவி பாட்டி மூலம் அறிந்து கொண்டாலும் அவள் மனம் இலக தயாராக இல்லை. கொஞ்ச நஞ்சமா பேசினா? நிவேதா வீட்டு வாண்டுகளுடன் சந்தோஷமாக ஊஞ்சல் ஆடி சிரித்து கொண்டு இருப்பதை பார்த்து, ராட்சசி இவளுக்கு நான் ஊருக்கு கிளம்புறேன்னு கொஞ்சமாவது கவலை இருக்கா பாரு. ஊஞ்சலில் அவள் அருகில் அமர்ந்து இயல்பாக அணைத்தபடி, என்ன செல்லம், அத்தா ஊருக்கு போறேன்னு சந்தோஷமா இருப்பது போல இருக்கு, சோகமா? ஆனா நான் இல்லையே. அவள் சிரிப்பதை பார்த்து, நல்லா சிரிச்சுக்கோ, இங்கரம் வந்து உங்க மூணு பேரையும் கடத்திட்டு போறேன். கடுப்பாக கிளம்பினான்.